கர்த்தருக்கு சோத்திரம், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். எனக்கு வந்து இந்த இந்த இடத்துல வந்து எலும்பு வந்து அப்படியே பெருசாக தெரியும். பா பார்க்குறீங்களேன்னு நினைப்பாங்க, என்ன இது உங்களுக்கு கொழுப்பு கட்டியா அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து அதையே கண்டுக்கவே இல்லை. ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருந்தது. சில சமயம் தெரியும், சில சமயம் தெரியாது. இந்த ரெண்டு மாதமாக எனக்கு வந்து பெருசாகவே இருந்தது, நல்லா பெருசாக இருந்தது. எங்கள் அம்மா பார்த்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வா, எலும்பு டாக்டர்கிட்ட காட்டு அப்படின்னாங்க. இல்லைம்மா இதை தொட்டு பாருங்கள், இது எலும்பு தான், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். பார்க்குறவங்கெல்லாம் அதை பார்த்துட்டு கேட்பாங்க, இது கொழுப்பு கட்டியான்னு கேட்பாங்க. இல்லை தொட்டு பாருங்கன்னு எல்லாத்திட்டையும் சொல்லுவேன். பார்த்துட்டு அவங்க எலும்பு தான்ட்டு கம்முன்னு விட்டுருவாங்க. அப்புறம் ரெண்டு வாரத்துக்கு போன வாரம் இல்லை, அதுக்கு முந்தின வாரம் என் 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 பையனும் எங்கள் வீட்டுக்காரும் பார்த்துட்டு இல்லை கட்டி பெருசாயிட்டு வருது, ஆஸ்பத்திரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் என்னன்னாரு, இல்லை நீ வார வாரம் சர்ச்சுக்கு போகிறீங்களா, பிரதர்கிட்ட காட்டி ப்ரே பண்ணிட்டு வான்னு சொன்னார். போன வாரத்துக்கு முந்தின வாரம் பிரதர் எனக்கு ப்ரே பண்ணி விட்டார். இது என்னம்மா இப்படி இருக்குதுன்னு கேட்டார். நான் எலும்பு தாங்க பிரதர்னு சொன்னேன். பிரதர் கையை வச்சு இது அப்படியே உள்ளே போயிரு அப்படின்னு சொன்னார். ப்ரே பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டோம். திங்கக்கிழமையிலேருந்து ஆண்டவர் வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே அதை வந்து அப்படியே சிறுசாக, அதாவது ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஏசப்பா இயேசுவின் தழும்புகளால் குணமானேன்னு சொல்லி நன்றி சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் காட்டுவேன். வீட்டில் வந்து பொண்ணுக்கிட்ட பையன்கிட்ட என் வீட்டுக்காரர்கிட்டயெல்லாம் காட்டினேன். பிரதர் சொன்ன மாதிரி அது அப்படியே உள்ளே போயிருன்னு சொன்னார் அந்த எலும்பு. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வந்து அதிசயத்தையும் அற்புதத்தையும் எனக்கு காட்டினார். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆஸ்பத்திரிக்கு போய் காட்ட சொன்ன இடத்துல யார் யார் சொன்னாங்களோ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கிட்டெல்லாம் காட்டி எப்படி ஆச்சுன்னு எப்படி உள்ளே போச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், பிரதர் வந்து ப்ரே பண்ணி விட்டார், ஒரே வாரத்துக்குள்ளே அது உள்ளே போயிருச்சுன்னு சொன்னேன். போன வாரம் பிரதர்கிட்ட சொல்லி ப்ரே பண்ணிட்டு போனேன். கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம். ராகுல் என் மகன் ராகுலுக்கு வந்து ஃபோர்த்து செம ஃபைனல் இயர் ரிசல்ட் வந்துருச்சு. நல்ல முறையில் என் மகன் பாஸ் பண்ணிட்டான். அவனுக்காக நீங்கள் வேலைக்கு எல்லோரும் ஜெபிச்சுக்குங்க. கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம்.
Praise the Lord. Hallelujah. கைகளை நீட்டுவீர்கள், சொஸ்தமாகும். கை நீக்கி நீட்ட வேண்டிய பகுதி நம்முடைய பகுதி. சொஸ்தமாக்குற பகுதி, சுகமாக்குற பகுதி கர்த்தருடைய பகுதி. ஆமாம், அப்படிதான் போட்டிருக்கு பைபிளில். வியாதியஸ்தர் மேல் கைகளை நீட்டுவீங்க, அப்புறம் சுகமாக்குறது நான், அவ்வளோதான். கை நீட்ட வேண்டிய நம்முடைய ப பகுதி. கை நீட்டுறக்கே பயந்துருந்தா என்ன அர்த்தம்? சரிங்களா? அதனால் நல்ல பெரிய கட்டி பாருங்க, நாலு நாள் பேச அப்படியே புசு புசுன்னு ஆகிட்டு இருந்துச்சு. கை வச்சு ஏசு நாம ஏசு நாமத்தில் அப்படியே உள்ளே போகணும், உள்ளே போயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அது ஒரு பதினெட்டாயிரம் ரூபா செலவு பண்ணிகிட்ருக்கு. தேவையில்லை. ஜெபம் பண்ணால் உள்ளுக்குள்ளே போயிடும், அவ்வளோதான். எதுனாலும் சரி உள்ளே போயிடும். ஆமென். Praise the Lord. சரி, அடுத்து ஒரு சாட்சி இருக்குது.